ஹாய்ங்க, டுடே என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாம். டுடே என்ன ஸ்பெஷல்னால் சின்ன கருவாடு போட்டு மிளகரைச்சி வச்ச கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் புதினா சட்னி, அப்புறமேல் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு போட்டு சாம்பார், மிளகாக்கிள்ளி சாம்பார்னு சொல்லுவோம்ல அதுவும், பாவக்காய் பொரியல். அதுக்கப்புறம் டிஃபன் என்ன பண்ணியிருந்தேன்னா இட்லி பண்ணியிருந்தேன். ஸோ இட்லி ஒரு நாலு இட்லி இருக்குது, அதுவும் வச்சுட்டு நம்ம மதியத்துக்கு வந்து லஞ்சுக்கு இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வச்சுட்டோம். இதான் நான் இட்லியில் வந்து லைட்டாக கருவேப்பிலை ஒன்று ஒட்டியிருக்கு, நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். குட்டியாக கருவேப்பிலை ஒரு இது ஒட்டிகிட்ருக்கு. இதில் பார்த்திங்கன்னா சொசைட்டியில் தயிர் போடுறதுக்காக நான் பால் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ தயிர் ரெடி பண்ணி போட்டுக்கணும். நாளைக்கு சண்டே, ஸோ அதனால் பிரியாணிக்காக. இன்னொரு சின்ன பாத்திரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் க்ரோத்துக்காக கருவேப்பிலை வந்து ஒன் டே ஃபுல்லும் நைட்டு ஸ்டோக் பண்ணிவிட்டு காலையில் கொதிக்க வச்சுட்டு குடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டிஃபன் ஐட்டம் நான் சொன்னதே தான், பாசிப்பருப்பும் புதினா சட்னி, பாவக்காய் பொரியல், சின்ன கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு, அப்புறம் ஒயிட் ரைஸ் தான். ஸோ ஒயிட் ரைஸ் போட்டுட்டு நம்ம கருவாட்டு குழம்பு, கொஞ்சமாக பாவக்காய், கொஞ்சமாக புதினா சட்னி, அப்புறமேட்டு லைட்டாக சாம்பார் சைட் டிஷ்ஷு, அதுக்கப்புறம் மெயின் டிஷ் எல்லாமே போட்டுட்டு ஃபுல்லாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இல்லை என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் போட்டுட்ருக்கேன். ஸோ சூப்பராக எல்லாமே போட்டு சர்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்ருக்கேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Thank you thank you வாட்சிங் my video. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியோட விதை வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். உங்கள் யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.